கழகத்தினுடைய செயல் வீரர்களை, தொகுதி பார்வையாளர்களை, நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய வடக்கு பகுதியினுடைய செயலாளர் நாராயண பிரகாஷ் அவர்களை, பெரும் திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைய சமுதாயத்தினுடைய இனிய நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நாம கண்டன கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நடத்திக்கிட்டு இருக்கிறோம் என்று சொல்வதை விட நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மிகவும் வேதனையோடு அந்த மனநிலையோடு இந்த கூட்டத்தை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். தொண்டமண்டலத்தோட நுழைவு வாயிலா ஜார்ஜ் கோட்டைக்கு வழித்தடம் அமைச்ச மாவட்டம் தான் இந்த திருவள்ளூர் மாவட்டம் என்பது மறந்துட முடியாது. தமிழ்நாட்டு உரிமைகளுக்கான போராட்டமும் பிரிக்க முடியாத ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டப்போ அன்று நடந்த எல்லை போராட்டத்தில் இந்த மாவட்டத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. திருத்தணி தமிழ்நாட்டுக்குத்தான் சொந்தம்னு மபொசி அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தில் நாமும் இணைஞ்சு போராடணும். சித்தூர் திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டில் திருத்தணி தமிழ்நாட்டுக்குத்தான் சொந்தம்னு தீர்மானத்தை நிறைவேற்றினதோடு மட்டுமில்லாமல் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களை இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வச்சார் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை. அது மட்டுமல்ல, இந்த அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மபொசி அவர்கள் அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் கடுமையாக விமர்சித்தார்கள். தமிழ்நாடு முழுக்க ரயில் மறியலை அறிவித்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். திருத்தணியை காக்க தமிழ்நாடு முழுக்க ரயில் போர் நடத்தி கைதான இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்போ பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் உள்ளிட்ட எல்லோரும் சிறையில் வைக்கப்பட்ட காரணத்தால் கழகத்துடைய பொறுப்பாளரா மதிப்பிற்குரிய ஏஜி அவர்கள், ஏ கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஏஜி அவர்கள், அவரைத்தான் அன்றைக்கு அண்ணா அவர்கள் நியமித்தார்கள். நம்மளோட போராட்டத்தை கட்டுப்படுத்த தமிழ்நாடு முழுக்க பதினேழு இடங்களில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு. அதில் நான்கு தொண்டர்கள் மரணமடைஞ்சாங்க. இப்படி திருத்தணிய அன்றைக்கு காத்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய உரிமையை குரல் கொடுக்க ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தை, கண்டன பொதுக்கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாகவும் எழுச்சியோடும் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு நாசர் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். இளைஞரணி உருவான காலத்திலிருந்து என்னோட தோள் கொடுத்து நிற்கிற தோழன் தான் நாசர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஊர்லேயும் கழகக்கொடி கம்பீரமாக பறக்குது. அதை ஏற்றி வைக்க நான் கிராம கிராமமாக போனப்போ என் கூட இருந்தவர் தான் நம்முடைய அருமை நண்பர் நாசர் அவர்கள். அன்றைக்கு எப்படி பார்த்தேனோ அதே துடிப்போடும் பரபரப்போடும் இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக துணை நிற்கக்கூடிய சந்திரன் உள்ளிட்ட திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் முன்னணியினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய ஆதரவால, உங்களுடைய உழைப்பால உருவானதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. அதுக்கு நான் என்றென்றைக்கு என்றென்றைக்கு நன்றி உடையவனாக இருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் என் மேல நம்பிக்கை வச்சு தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி பொறுப்பை வழங்கினாங்க. மக்கள் என் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த மூணரை ஆண்டு காலத்துல ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி தமிழ்நாட்டை இந்தியாவோட முதன்மை மாநிலமாக வளர்த்தெடுத்து வருகிறோம். அது ஊடகங்களை வெளியிடக்கூடிய புள்ளி விவரங்களாக இருந்தாலும் சரி, தனியார் அமைப்புகள் வெளியிடக்கூடிய சர்வேக்களாக இருந்தாலும் சரி, ஏன் ஒன்றிய அரசு வெளியிடக்கூடிய புள்ளி விவரங்களாக இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குன்னு இந்தியாவோட மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலங்களோட பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டுடைய பங்கு உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள்ளாக ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய குறிக்கோளை வச்சுக்கிட்டு நாள்தோறும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பொருளாதார குறியீடுகள் எல்லாத்தையும் தமிழ்நாடு வளர்ச்சியை எப்படி இருக்கு, வறுமை இல்லாத மாநிலமாக, பட்டினி சாவுகள் அறவே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமான தனியார் முதலீட்டு திட்டங்கள் வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த வளர்ச்சியோட ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். முத்தாய்ப்பான சில திட்டங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். மாசம் ஆயிரம் ரூபாய், ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கொடுக்கிறோம். அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்திலையும் தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் ஆண்டு இந்த பொதுக்கூட்டத்தை, கண்டன பொதுக்கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாகவும் எழுச்சியோடும் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு நாசர் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். இளைஞரணி உருவான காலத்திலிருந்து என்னோட தோள் கொடுத்து நிற்கிற தோழன் தான் நாசர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஊர்லயும் கழகக்கொடி கம்பீரமாக பறக்குது. அதை ஏற்றி வைக்க நான் கிராம கிராமமாக போனப்போ என் கூட இருந்தவர் தான் நம்முடைய அருமை நண்பர் நாசர் அவர்கள். அன்றைக்கு எப்படி பார்த்தேனோ அதே துடிப்போடும் பரபரப்போடும் இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.